கரூரில் தவெக பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களை வரும் திங்கட்கிழமை அன்று மாமல்லபுரத்தில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் சந்திக்க விஜய் திட்டமிட்டுள்ளார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமனிடம் கேட்கலாம். சிவராமன், வணக்கம். விஜய் கரூர் செல்லாமல் திடீரென திட்டத்தை மாற்றிக்கொண்டதன் பின்னணி என்ன?
வணக்கம். கரூரில் அந்த பாதிக்கப்பட்ட பொதுமக்களை விஜய் அவர்கள் கரூர் சென்று நேரடியாக சந்தித்து ஆறுதல் கூறுவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது இந்த சந்திப்பானது திடீரென சென்னைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. முதலில் பனையூர் கட்சி அலுவலகத்தில் அவர் சந்திப்பார் என கூறப்பட்ட நிலையில் மகாபலிபுரத்தில் இருக்கக்கூடிய தனியார் நட்சத்திர விடுதியில் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா நிகழ்ச்சியானது நடைபெற்றது. அதே மண்டபத்தில் தற்பொழுது விஜய் அவர்கள் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பார் என சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு குடும்பத்தில் 3 முதல் 4 நபர் வரை அனுமதிக்கப்படுவார்கள் என்று தெரிய வந்திருக்கிறது. மொத்தம் பாதிக்கப்பட்டவர்கள் 41 பேர். அந்த 41 குடும்பத்தினரையும் கரூர் மாவட்டத்திலிருந்து தங்களுடைய சொந்த செலவில் வாகனம் மூலம் அழைத்து வரப்பட்டு அவர்கள் மகாபலிபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த தனியார் நட்சத்திர விடுதியில் தங்க வைக்கப்படுவார்கள். அதற்கு பின்பு திங்கட்கிழமை இந்த சந்திப்பானது நிகழலாம் என தற்பொழுது தவெக தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலுமே கூட இன்னும் தவெக தலைமை இதை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை. அங்கு இருக்கக்கூடிய தகவல் மட்டுமே தற்பொழுது வரை தெரிவித்து வருகின்றன. விஜய் அவர்கள் முதலில் கரூர் செல்வார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் கரூரில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மண்டபத்தையும் ஆளும் தரப்போ அல்லது எதிர்க்கட்சி சார்போ தரப்படவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. காவல்துறையினரிடம் அனுமதி கேட்டதாக தவெக தரப்பில் சொல்லப்படுகிறது. ஆனால் அப்படி எந்த ஒரு அனுமதியையும் தவெக கேட்கவில்லை. அவர்கள் தரப்பில் சொல்வதெல்லாம் சுத்தப்பொய் என்றும் காவல்துறை அதை தற்பொழுது மறுத்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. விஜய் அவர்கள் கரூர் சென்றால் அங்கு ஒவ்வொரு குடும்பத்தினர் வீட்டிற்கும் செல்வது என்பது சாத்தியப்படாத ஒரு விஷயம். ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு குடும்பத்தினரும் ஒவ்வொரு பகுதியில் வசிக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் வேடசந்தூரில் ஒருத்தர் வசிக்கிறார் என்றால் கரூரில் ஒருத்தர் வசிக்கிறார். இது போன்ற ஒவ்வொரு வீட்டிற்கும் செல்வது என்பது சாத்தியப்படாத ஒரு விஷயம். ஆனால் 41 குடும்பத்தினரையும் தனியார் மண்டபத்தில் வைத்து சந்திப்பதும் சர்ச்சையாகி இருந்த நிலையில் தற்பொழுது அவர்களை அழைத்து வந்து சென்னையில் சந்திப்பதற்கான அந்த ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. இதுவுமே கூட தற்பொழுது சமூக வலைதளங்களிலும் அல்லது ஆளும் தரப்பும் தொடர்ந்து பல்வேறு விமர்சனங்களையும் முன்வைத்து வருகிறது. பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை அவர்களுடைய இடத்திற்கோ அல்லது அந்த பகுதிக்கோ சென்று சந்திப்பதுதான் முறையாக இருக்கும். வரக்கூடிய 27ஆம் தேதியுடன் சரியாக 30 நாட்கள் நிறைவட இருக்கிறது. இன்னும் விஜய் அவர்கள் சந்திக்காமல் இருப்பது பல்வேறு விமர்சனங்களை உருவாக்கி இருக்கக்கூடிய நிலையில் அந்த 30வது நாளுக்குள்ளேயே இந்த சந்திப்பானது இருக்க வேண்டும் என்று விஜய் விரும்புகிறார். அதன் ஒரு பகுதியாகத்தான் இந்த சந்திப்பானது திட்டமிடப்பட்டிருக்கிறது. அந்த 41 பேரும் நாளைய தினம் அழைத்து வரப்படுவார்களா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் இதுவரை அது உறுதிப்படுத்தப்படாத தகவலாகத்தான் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் திங்கட்கிழமை இந்த சந்திப்பு இருக்கலாம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. தற்பொழுது மோன்சா புயல் உருவாகி இருக்கிறது. அப்படி ஒருவேளை இந்த சந்திப்பு நடைபெறவில்லை என்றால் ஒரு சில நாட்கள் தள்ளி போவதற்கான அந்த வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது.
சிவராமன், நீங்க சொல்வது போல கரூர் துயர சம்பவம் நடந்து திங்கட்கிழமையோடு ஒரு மாதம் ஆகும் நிலையில் விஜய் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சந்திக்கிறாரா?
அதாவது சரியாக இந்த 27ஆம் தேதியுடன் ஒரு மாதம் ஆகிறது. கடந்த மாதம்தான் 27ஆம் தேதி அவர் நாமக்கல் மற்றும் கரூர் மாவட்டங்களுக்கு பிரச்சாரம் சென்றார். அங்கு கரூர் மாவட்டத்திற்கு செல்லும் பொழுதுதான் இரவு 7 மணியிலிருந்து 7:30 மணிக்குள் இந்த சம்பவமானது நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. அன்றே பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்திருக்க வேண்டும். ஆனால் உடனடியாக சந்தித்தால் அந்த சட்ட ரீதியான சிக்கல்களை உருவாக்கும், அங்கிருக்கக்கூடிய பொதுமக்கள் கோபத்திற்கு உள்ளாவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதனால்தான் அவர் அன்றைய தினமே சந்திப்பை நிகழ்த்தவில்லை என்று சொல்லப்பட்டது. அதே போன்று கடந்த 17ஆம் தேதி சந்திக்கலாம் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அன்றைய தினமும் இந்த சந்திப்பானது நடத்தப்படவில்லை. 18ஆம் தேதி RTGS மூலம் அவர்களுக்கான அந்த உதவித்தொகை வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டது. பாதிக்கப்பட்டவர்களை விஜய் அவர்கள் சந்திப்பதில் தொடர்ந்து காலதாமதம் ஏற்பட்டு வருவதால் தற்பொழுது ஒரு மாதத்தை கடந்துவிட்டது. உடனடியாக சந்திப்பை நடத்த வேண்டும். அப்பொழுதுதான் அடுத்தடுத்த மாவட்டங்களுக்கு மக்கள் சந்திப்பு பயணத்தை திட்டமிட முடியும். ஆனால் தொடர்ந்து இதுபோன்ற சந்திப்பே நடத்தப்படாமல் இருந்தால் அது பல்வேறு கேள்விகளையும் விமர்சனங்களையும் உருவாக்கும் என்ற காரணத்தை முன்வைத்துதான் தற்பொழுது உடனடியாக அவசரமாக இந்த சந்திப்பானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மகாபலிபுரத்தில் தனியார் நட்சத்திர விடுதியில் வைத்து பாதிக்கப்பட்டவர்களை சந்திப்பது என்பது தவெகவிற்கு இது ஒரு புது அனுபவமாக இருக்கும். ஆனாலுமே கூட தமிழக அரசியல் வரலாற்றில் இதுபோன்று பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை தனியார் நட்சத்திர விடுதியில் வைத்து எந்த ஒரு கட்சியும் சந்திக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.